அனைவருக்கும் வணக்கம். இந்த மாசம் மார்கழி மாசம். மார்கழி மாசம் அப்படின்னாலே நமக்கு நிறைய நினைவுகள் வரும். காலையில இருக்கிற பனி, அந்த பனியில குளிர்ல நம்ம குளிக்கிறது, அதுக்கப்புறமா வாசல்ல பெரிய கோலமா போட்டு அதுக்கு வண்ணம்லாம் தீட்டுறது, அப்புறம் அந்த கோலத்துக்கு நடுவுல மாட்டு சாணத்துல பிள்ளையார் புடிச்சி பரங்கி பூ வைக்கிறது, அதுக்கப்புறமா விளக்கேற்றி வீட்டுல வழிபட்டுட்டு கோயிலுக்கு போறது, கோவில்ல பஜனையில கலந்துக்கிறது, பஜனை முடிஞ்ச உடனே அவங்க சூடா கொடுக்குற அந்த பொங்கல், இது எல்லாமே வந்து நம்ம நினைவுக்கு வரும். அந்த மார்கழி மாசம் தொடங்கியாச்சு. இன்று மார்கழியினுடைய முதல் நாள். மார்கழி மாசத்துக்கு இவ்வளவு நினைவுகள் நமக்கு இருந்தாலும் அந்த நினைவுகளோடு சேர்ந்து ஒரு மிக சிறந்த வழிபாட்டு முறை எதுன்னு பாத்தீங்கன்னா பாவை நோன்பு. பாவை நோன்பு அப்படிங்கிறது திருமணம் ஆகாத கன்னி பெண்கள் தனக்கு நல்ல கணவன் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், திருமணம் ஆன பெண்கள் தன்னுடைய கணவர் வந்து நீண்ட ஆயுசுக்கு நன்றாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் எடுக்கின்ற ஒரு நோன்பு தான் வந்து பாவை நோன்பு. சரிங்க, இந்த பாவை நோன்பு வந்து பெண்களுக்கு மட்டும் உரியதா? ஆஹ் திருமணம் ஆகாத கன்னி பெண்கள், திருமணமான பெண்கள் இவங்க மட்டும்தான் இதை வந்து கொண்டாடணுமா? மற்றவர்களுக்கு இந்த பாவை நோன்புல எந்த பங்கும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நோன்பு இவர்களுக்கு மட்டும் உரித்தானது அல்ல, மக்கள் அனைவருக்கும் உரியது. ஏன்னா இந்த பாவை நோன்பு இருந்தோம் அப்படின்னு சொன்னா வீட்டுல செல்வ வளம் பெருகும். வீட்டில் மட்டும் இல்லைங்க, நாட்டிலையும் செல்வ வளம் மிகுதியாக வரும், மழை பொழிவு அதிகமாக இருக்கும். ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாவை நோன்பு இருக்கிறாங்க. அப்பொழுது ஆண்டாள் நாச்சியார் பாடிய பாசுரங்கள் முப்பது பாசுரங்கள் ஒன்றாக சேர்த்துதான் திருப்பாவை அப்படிங்கிற பேர்ல நமக்கு நூலா வெளியில வந்திருக்கு. ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் நாளுக்கு ஒரு பாடல் வீதம் மார்கழி மாதம் முழுமைக்கும் முப்பது பாடல்கள் பாடியிருக்காங்க. இதுல இன்னைக்கு மார்கழி மாசம் முதல் நாள், அதனால திருப்பாவினுடைய முதல் பாசுரம். இந்த பாசுரத்துக்கா பாசுரத்தையும் அதற்கான பொருளையும் நாம பார்க்கலாம். முதல்ல பாசுரத்தை பார்த்திடலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இதுதான் அந்த முதல் பாசுரம். மார்கழி மாசத்துல சந்திரன் முழு மதி இருக்கின்ற நாள் பௌர்ணமி நாள் அன்று இந்த பாவை நோம்பானத ஆண்டாள் நாச்சியார் துவங்கியிருக்காங்க. அதனால்தான் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நீராட போதுவீர். இந்த பாவை நோன்பு இருக்கிறதுக்காக ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்றாங்கன்னா, பெண்கள் எல்லாம் ஒன்று திரட்டுறாங்க. ஏற்கனவே சில பெண்கள் என்ன பண்றாங்கன்னா பாவை நோன்பு இருக்கிறதுக்காக நீராடுறதுக்காக போயிட்டு இருக்காங்களாம். ஆனா இன்னும் கொஞ்சம் பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இன்னும் தூக்கம் கலையாம வீட்லயே உறங்கிக்கிட்டே இருக்காங்களாம். ஆனா இந்த பாவை நோன்பினுடைய பயன் எல்லா பெண்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தூங்குற பெண்களை எல்லாரும் எழுப்பி வாங்க எல்லாரும் பாவை நோன்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் கூப்பிடுறாங்க. அந்த மாதிரி நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். நீராட போறதுக்காக பெண்களே எல்லாரும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுவுமே இப்ப நம்ம ஒருத்தவங்கள்ட்ட ஆஹ் ஒண்ணு செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம்னா இதை நீங்க செய்யுங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்க வந்து செய்யறது கொஞ்சம் கஷ்டம். அதுவே நம்ம வந்து அவங்களுக்கு அவங்கள கொஞ்சம் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கள கொஞ்சம் பாராட்டி ஆஹ் இதை நீங்க கொஞ்சம் பண்ணிடுறீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காரியத்தை நமக்காக செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஆண்டாள் நாச்சியார் என்ன பண்றாங்கன்னா அந்த எழுப்புகின்ற பெண்களை வந்து புகழ்ந்து பேசுறாங்க. அது எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். அழகான பெண்கள், அதுவும் ஆபரணங்கள் அணிந்துள்ள அழகான பெண்களே நீங்களாம் எழுந்து நீராட வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அடுத்த வரியில பாருங்க, சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் அப்படின்னு சொல்றாங்க. சீர்மல்கும், சீர்னா பெருமை அப்படின்னு அர்த்தம். பெருமை மிகுந்த, சீர்மல்கும் பெருமை மிகுந்த ஆய்பா ஆயர்பாடியில், அதாவது ஆண்டாள் நாச்சியார் இருந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர், ஆனா அவங்க பாசுரத்துல எழுதியிருக்கிறது ஆயர்பாடி. அவங்களுக்கு என்ன நினைவு அப்படின்னு சொன்னா, இந்த மார்கழி மாசம் பாவை நோன்பு இருக்கும் பொழுது அவங்க வந்து ஆயர்பாடியில இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இந்த பாடல்களை எல்லாம் பாடியிருக்காங்க. ஆயர்பாடி செல்வ சிறுமீர்கால், செல்வங்கள் நிறைந்த செல்வ வளம் மிகுந்த வீட்டில் வசிக்கின்ற பெண்களே, நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, பாவை நோன்பு இருப்பதற்காக குளிக்கிறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அடுத்து பாருங்க, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். இப்போ வந்து யாருக்காக இந்த பாவை நோன்பு, யாரை நோக்கி இந்த பாவை நோன்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், கூர்மையான வேலினை கொண்டு கொடுந்தொழில் புரியக்கூடிய நந்தகோபருடைய குமரன் யாரு அப்படின்னா கண்ணன். ஏன் நந்தகோபருக்கு கொடுந்தொழிலன் அப்படின்னு கொடுத்திருக்காங்கன்னா, கண்ணனை கொல்றதுக்காக அவருடைய மாமன் கம்சன் வந்து நிறைய அரக்கர்களை அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. அந்த அரக்கர்களை எல்லாம் தடுப்பதற்காக நந்தகோபர் வந்து போராட வேண்டியதா இருந்துச்சு. அதனாலதான் அவருக்கு வந்து என்னன்னு கொடுத்திருக்காங்க, கொடுந்தொழிலன் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. நந்தகோபன் குமரன். அதுக்கப்புறமா ஏறார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம். கண்ணனுடைய தாய் யாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏறார்ந்த கன்னி, ஏறார்ந்த கன்னி அப்படின்னு சொன்னா உயர்வான புருவங்களை உடைய அழகிய கண்களை உடைய பெண் அப்படின்னு அர்த்தம். ஏறார்ந்த கன்னி யசோதையினுடைய இளம் சிங்கம் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஏன் இந்த இடத்துல இளம் சிங்கம் அப்படின்னு கண்ணனை சொல்லியிருக்காங்கன்னா, யசோதாவுக்கு இன்னொரு வளர்ப்பு மகனும் உண்டு. கண்ணனும் யசோதையினுடைய வளர்ப்பு மகன் தான். ஆனா யசோதாவுக்கு இன்னொரு வளர்ப்பு மகன் உண்டு. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பலராமன், கண்ணனினுடைய அண்ணன் பலராமன் இருப்பதுனால இந்த இடத்துல ஆண்டாள் எப்படி சொல்லியிருக்காங்க, ஏறார்ந்த கன்னி யசோதையின் இளம் சிங்கம் அப்படின்னு கண்ணனை பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து கண்ணனுக்கு வர்ணனை கொடுத்திருக்காங்க. அந்த கண்ணனுக்கு முதல்ல தந்தை பேர் நந்தகோபன், அதுக்கடுத்து யசோதை அவருடைய தாய், அதுக்கடுத்து அவருக்கு ஒரு அண்ணன் ஒருத்தவங்க இருக்காங்க, அவர் பலராமன். அதை சொல்லி இவர் இளமையான சிங்கம், இளைய சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து கண்ணன் எப்படி இருக்காரு அப்படிங்கிற வர்ணனையை கொடுத்திருக்காங்க. கார் மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். அதாவது கார் மேனி அப்படின்னா கார் அப்படின்னா இருள்னு அர்த்தம். அந்த காருங்கிற இருள் வந்து பாத்தீங்கன்னா மழை பொழிவதற்கு முன்னாடி மேகம் என்ன நிறத்துல இருக்குமோ அந்த நிறத்தை தான் வந்து கார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கார் மேனி, அதுக்கப்புறம் அவருடைய உடல் முழுக்க கருமை நிறமா இருக்கான். செங்கன், அவருடைய கண்கள் வந்து சிவந்து காணப்படுதான். செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். அவருடைய முகம் மட்டும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கதிர்மதியம், சூரியனுடைய கதிர்வீச்சு என்ன நிறத்துல இருக்குமோ, எப்படி அப்படியே தக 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 தகன்னு இருக்குமோ அந்த மாதிரி கண்ணனுடைய முகமானது இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கரிய மேனி, சிவந்த கண்கள், ஆஹ் ஒளி வீசக்கூடிய முகம், இதுதான் கண்ணனுடைய அழகு அப்படின்னு ஆஹ் ஆண்டாள் நாச்சியார் இதுல சொல்லியிருக்காங்க. கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாவை நோன்பு இருந்தோம் அப்படின்னு சொன்னா கண்ண கண்ணன் வந்து நமக்கு என்ன கொடுப்பாங்களாம்? நாராயணனே, நான் நான் அந்த கண்ணனே நமக்கே பறை தருவார். பறை அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ரெண்டு பொருள்ல வரும். ஒரு பறை வந்து வாத்திய கருவி. அந்த பாவை நோன்பு இருக்கும் பொழுது பாடல்கள்லாம் பா பாடுறதுக்காக, அதற்கு கூடிய இசையை வாசிக்கிறதுக்காக பறை தருவார் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருக்காங்க. பறை என்பதற்கு இன்னொரு பொருள் சொல்லுதல். அதாவது இந்த பாடல் மூலமா ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் நாராயணனே நமக்கே பறை தருவான் அப்படின்னா இன்னொரு பறை அப்படின்னு இவங்க சொல்ல வர்றது மோட்சத்தை. நாராயணனால மட்டும்தான் நமக்கு என்ன கொடுக்க முடியும்? மோட்சத்தை. அதுவும் அவர் எல்லாருக்கும் கொடுப்பாரா அப்படின்னா கொடுக்க மாட்டார். தன்னை யார் அணுகி வந்து தன்னை வழிபட்டு வணங்கி நிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அவர் எதை கொடுப்பாரு அப்படின்னா மோட்சத்தை கொடுப்பார். அதனாலதான் நாராயணனே நமக்கே பறை தருவான். அதாவது ரெண்டு பொருள், ஒண்ணு வந்து வாசிப்பு கருவியும் கொடுப்பான் அப்படின்னு ஒரு இடத்துல, அதே பறைக்கு இன்னொரு பொருள் மோட்சத்தை கொடுப்பான் அப்படின்னு சொல்றாங்க. பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். இந்த பாரோர் புகழும்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்காக இந்த பாவை நோம்ப நாம இருப்போம். பெண்களே எல்லோரும் சேர்ந்து வாருங்கள், நீராட செல்லலாம் அப்படின்னு கூப்பிடுற மாதிரி அமைந்துள்ள ஒரு அழகான பாடல் தான் இந்த திருப்பாவை முதல் பாடல். நாளைக்கு திருப்பாவையின் இரண்டாம் பாசுரத்தோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி.